வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். குருப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. செவ்வாயை ராசிநாதனாகவும் விசாகம் 4வது பாதம், அனுசம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்களையும் ராசிநாதனாகவும் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, குரு பகவான் உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதியாவார். நீங்கள் எப்பொழுதும் கற்பனை உலகத்தில் சஞ்சரிப்பவர்கள். நீங்கள் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 31ஆம் நாள் 14/5/2025 புதன்கிழமை திருக்கணித பஞ்சாங்கப்படி இரவு 10:36 மணிக்கு குரு பகவான் மேசத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் முழு சுபர் என்றாலும் 6, 8, 12 ஆகிய இடங்களில் சுப பலன்களை கொடுக்க மாட்டார். அந்த வகையில் அவருடைய ஸ்தான பலமும் இல்லை. அவர் 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தையும், 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தையும், 4ஆம் இடமான தாய் சுகஸ்தானத்தையும் பார்க்கவிருக்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். மேற்சொன்ன பாவங்கள் பார்வைப்பட்டு புனிதமாகி நற்பலன்களை வழங்குவார் என்றாலும் அவர் 8இல் மறைவதால் ஓரளவுக்கே நற்பலன்களை வழங்குவார். குரு பகவான் வக்ரகதியில் நகரும் காலமான 18/11/2025 முதல் 20/12/2025 வரை கடகத்திற்கும், 28/12/2025 முதல் 16/3/2026 வரையிலான காலகட்டத்தில் உங்களுக்கு வக்ரகதியான காலத்தில் சிறப்பான நற்பலன்களை வழங்கவிருக்கிறார். முதலில் பார்வைப்படும் இடமான 2ஆம் இடம் குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்ப்பதன் மூலமாக உங்கள் தனவரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளில் சந்திக்கக்கூடும். உங்கள் வார்த்தைகளை கவனமுடன் கையாள வேண்டும். மிருதுவான கனிவான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களின் மனம் புண்படும்படி பேசுவதால் உங்களுக்கு கிடைக்கப் போவது எதுவுமில்லை. அதே நேரத்தில் அதே விதமான வார்த்தைகள் எதிரிலிருந்து வரும்போது வேதனை அடைவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருங்கள். அதிகம் திட புத்தியுடன் செயல்பட்டால் வெற்றிகளை பெற முடியும். பொய், கருமுத்தினம் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. வருவாய் சிறப்பாக இருக்கும் என்பதாலும் 12 குரு பார்க்கிறார் என்பதாலும் செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். சொத்து சுகம் வாங்கும் வல்லமை உண்டாகும். வெளிநாடு செல்லுகின்ற யோகம் உண்டாகும். குரு பகவான் நான்காம் இடமான தாய் சுகஸ்தானத்தை பார்ப்பதால் தாயின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயின் மூலமாக உதவியை பெறுவீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சுகம் சௌக்கியம் குறைபாடு ஏற்படக்கூடும். வீடு நிலம் தோட்டம் வாங்கும் யோகம் உண்டாகும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். நற்பெயர் நன்னடத்தை போன்றவற்றிற்கு களங்கம் வரலாம் என்பதால் கவனமாக இருங்கள். இருக்கின்றதை வைத்து இருக்கின்றதை விருத்தி செய்கின்ற வல்லமை உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களின் உதவிகள் நாடுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். செல்வம் சேரும், ஆனால் சேமிப்பு கரையும். பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் தூக்கம் கெடும், செலவுகள் அதிகரிக்கும், பிறர் மேல் மன வருத்தம் உண்டாகும். நாமே தேடிக்கொண்ட எதிரிகளால் பயம் உண்டாகும். கோபம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. பதவி இறக்கம் போன்றவை ஏற்படக்கூடும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். கடன்களை ஓரளவு அடைப்பீர்கள். மூதாதையர்கள் சொத்து வந்து சேரும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக ஸ்தான பலங்களை பார்க்கலாம். 8ஆம் இடத்தில் அஷ்டம குரு நற்பலன்களை தரமாட்டார். வீட்டை விட்டும் நாட்டை விட்டும் வெளியேற வேண்டிய நிலை வரும். பதவி உத்தியோகம் பறிபோகும். கீழ்நிலையில் உள்ளவர்களுக்கு சிநேகிதத்தால் அவப்பெயர் உண்டாகும். உடல் பலவீனமாகும். நோய்கள் ஏற்படும். பயணங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காயங்கள் ஏற்படும். கைப்பணம் கரைந்து போகும். பல வகையான நோய்கள் உண்டாகும். திட்டமிடுதல் ஒன்றாகவும் நடைமுறையில் வேறாகவும் காண்பீர்கள். மற்ற கிரகங்களின் அமைவுகளை தசாபுத்தி பலன்களையும் சோதித்து கொள்ளுங்கள். நேரத்திற்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றிக்கொள்வது நல்லது. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை என்பது பழமொழி. நாம் திட்டமிட்ட காரியங்கள் கைகூட நம்முடைய கடினமான உழைப்பும் மற்றவர்களின் ஒத்துழைப்பும் கடவுள் அனுக்கிரகமும் கண்டிப்பாக வேண்டும். இந்த ஆண்டு ராகு, சனி, குரு, கேது ஆகிய முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லை. ஆனாலும் மாத கிரகங்களின் நிலவுகள் சாதகமாக அமையும் போது குரு பகவானின் வக்ர காலங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குரு பகவான் சன்னதிக்கு சென்று அவரை மனமுருகி வணங்கி வாருங்கள். குரு பகவான் சோத்திரத்தை தினமும் ஒரு முறை சொல்லி வணங்கி வாருங்கள். இப்பொழுது குரு பகவான் துதியை இப்பொழுது பார்க்கலாம். வானவர்க்கு அரசனான வளர்ந்தரும் குருவே உன்னை தேனெனும் சொல்லெடுத்து செவி குளிர போற்றுகிறேன். காணாத இன்பம் யாவும் காண வழிவகுப்பாய். மீனமும் தனுசுமும் முந்தன் மேலான சொந்த வீடாம். பொன்னிற முல்லையோடு புஷ்பராகத்தையும் ஏற்றாய். வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய், மரத்தினிலே அரசை ஏற்றாய். எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதில் எனக்கு வெற்றி தாராய். மண்ணில் 16 ஆண்டை மறவாமை நீயும் ஏற்றாய். சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகளை தீர்ப்பவன் நீ. கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனமாகும். தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையில்லா காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குவது உன் பொறுப்பே ஆகும். பொருளோடு கல்வியும் தந்து போற்றிடும் வாழ்வை தந்து வருங்காலம் அனைத்தும் செல்வ வரும் காலமாக வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும், பொருள் கூட்ட வேண்டும். அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகிறேனே. வருடம் ஒரு ராசி வீதம் வட்டமாய் சுழன்று வந்தே தருகின்ற பலனை நாங்கள் தங்கமென ஏற்றுக்கொள்வோம். வருகின்ற நாட்களெல்லாம் வசந்தமாய் மாறுவதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எனக்கு வேண்டும். குருவே நீ பார்த்தால் போதும், கோடி நன்மைகள் வந்து சேரும். திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து கூடும். பொருள் வகை சேரும், நாளும் பொன்னான வாழ்வு வந்து சேரும். அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றேனே. நன்றி, வணக்கம். குரு பகவானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள், நன்மைகள் மேலோங்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக. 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 குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே நமக.